தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. Guruji Mystic Selvam ஐயாவுடைய டிவி சேனல் வழியாக இந்த நிகழ்ச்சியை எல்லாம் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பல லட்சக்கணக்கான தமிழ் உள்ளங்களுக்கு முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நம்முடைய பதிவில் நாம் பார்க்க இருப்பது புலிப்பாணி ஜோதிடம். புலிப்பாணி ஜோதிடத்துல பாடல் தொண்ணூத்தி எட்டு. இந்த தொண்ணூத்தி எட்டாவது பாடல் அப்படிங்கிறது ரொம்ப அற்புதமான ஒரு பொக்கிஷம். இது நான் நிறைய ஜாதகங்கள்ல ஆயிரக்கணக்கான ஜாதகங்கள் சொல்லலாம், நூறுலாம் கிடையாது, ஆயிரக்கணக்கான ஜாதகங்கள்ல பார்த்து அந்த ஜாதகங்கள்லாம் தனித்துவமா வந்து இருந்திருக்கு. அது புலிப்பாணியே சொல்றாரு. அதுக்கு உடைய காரணத்தை எல்லாம் புலிப்பாணியே என்ன செய்றாரு சொல்றாரு. என்ன சொல்றாரு பாருங்க அப்படின்னு பார்த்தா, தான் என்ற கோள்களது மாறி நிற்க. அதாவது ஜாதகத்துல வந்து பரிவர்த்தனைமாங்க. அதாவது ஒரு கிரகம் வீடு மாறி இருக்கிறது. அதாவது லக்னாதிபதி நாலுல இருக்கிறது, நாலு குறிய லக்னத்துல இருக்குது, பத்து குறிய நாலுல இருக்குது, நாலு குறிய பத்துல இருக்குது, ஆறு குறியம் ரெண்டுல இருக்குது, ரெண்டு குறியம் ஆறுல. இப்படி வந்து கிரகங்கள் தங்களுடைய வீடுகளே ஒருத்தருக்கு ஒருத்தர் விஷயம்னா பரிமாறிக்கொள்வது, மாறிக்கொள்வது, இதுதான் வந்து மாறி நிற்க. தரணிதனில் பேர் விளங்கும் தனமும் உள்ளோன். அவன் வந்து இந்த உலகத்துல வந்து சிறந்த தனவானா இருப்பான் அப்படின்னு சொல்லுவாங்க. தனம்னா ரொம்ப காசு பணம்லாம் நல்லா இருக்கும் அப்படிங்கிறது. ஆனா இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா இது வந்து ஒரு ராஜயோகம் தான். இந்த மாதிரி கிரகங்கள் மாறி இருந்தா அதை ரெண்டா பிரிக்க வேண்டியிருக்கு. ஒண்ணு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா சுப பரிவர்த்தனை, சுபமான பரிவர்த்தனை. அதாவது ஐந்துக்குரியவன் ஒன்பதுக்குரியவன், ஏழுக்குரியவன் நாலுக்குரியவன், சரிங்களா, ஐந்துக்குரிய, இதெல்லாம் சுப பரிவர்த்தனை என்று பேர். இதெல்லாம் வந்து ராஜயோகம். இந்த மாதிரி ராஜயோகம்லாம் வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த ஜாதகர்கள் பிறந்த காலகட்டத்திலிருந்து படிப்படியாக அவங்க ஜாதகத்துல என்ன தசை பத்தி நடந்தாலும் அதை பத்தி கவலைப்படாம வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கும். இன்னொன்னு இருக்கு, அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆறுக்குரியவன் எட்டுல இருக்கிறது, எட்டுக்குரியவன் ஆறுல இருக்கிறது, பன்னெண்டுக்குரியவன் எட்டுக்கு போறது, எட்டுக்குரியவன், இது இதுவும் பரிவர்த்தனை தான். இது வந்து விபரீத ராஜயோக பரிவர்த்தனை அப்படின்னு பேரு. இந்த மாதிரி விபரீத ராஜயோக பரிவர்த்தனைங்கிறது லைஃப் ஃபுல்லா இருக்காது. ஆனா குறிப்பிட்ட திசைகள், ஒரு குறிப்பிட்ட திசை, அதுக்குண்டான திசைகள் வரும் பார்த்தீங்களா, அந்த திசைகள் வருகின்ற பொழுது பயங்கரமான யோகத்தை வந்து செய்யும். இது வந்து அனுபவம். இது ஜோதிடத்துல இந்த பாட்டுல அவர் கொடுக்கல, அனுபவம். நம்ம முப்பது வருஷமா பாக்குறோம் பாத்தீங்களா, முப்பது வருஷமா அந்த தொழிலை பாக்குறப்போ எத்தனை லட்சம், ஏறக்குறைய அஞ்சு லட்சம் ஜாதகங்கள் வரைக்கும் நான் பார்த்திருக்கிறேன். அப்ப அஞ்சு லட்சம் ஜாதகங்களை பாக்குறப்ப நமக்குன்னு ஒரு அனுபவம் இருக்கலாம். அந்த அனுபவத்தை தான் இதுல வந்து சொல்றேன். இப்ப பாருங்க, அதுக்கப்புறம் சொல்றாரு, இதான் முக்கியம் இந்த பாட்டுல.
ஊனென்ற உடல்நாதன் பாம்பு கூடில் உத்தமனே யோக்கியனாம் புனிதன் சேயன் அப்படிங்கிறார். இங்க வந்து உடல் நாதன் அப்படிங்கிறாரு. அப்போ உடல் நாதன் அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வந்து குறிப்பா லக்னாதிபதி கிடையாது. ஒரு ராசினா ராசியினுடைய அதிபதி. இப்போ ஒரு உதாரணத்துக்கு மேச ராசி அப்படின்னு வச்சுக்கோங்க. மேச ராசிக்கு அதிபதி யாரு? செவ்வாய். அதான் ராசி அதிபதி, உடல் நாதன் பேரு. அந்த செவ்வாயோடு சர்ப்ப கிரகங்களான ராகுவோ கேதுவோ சேர்ந்து நல்ல இடத்துல வலிமையாக இருக்குமானால், சரியா? அப்ப இந்த இடத்துல வந்து அவர் சர்ப்ப கிரகம்னு சொல்லிட்டாரு. ராகு அது எது வேணாலும் இருக்கலாம். ஆனாலும் கூடுதலாக ராகுக்கு வந்து இந்த யோகத்தை வந்து நம்ம இன்னும் கொஞ்சம் அட்வான்ஸா சொல்லலாம். பட் நல்ல இடத்துல இருக்கணும், சரிங்களா? அதுதான் புலிப்பாணி சொல்றாரு. ஊனென்ற உடல்நாதன் பாம்பு கூடில் உத்தமனாம் யோக்கியனாம் புனிதன் சேன். உத்தமன், உத்தமனா புரிஞ்சுக்கோங்க, நல்லவன், யாரையும் ஏமாத்தவன், யோக்கியவன், சரிங்களா? புனிதன் சேயன் அப்படிங்கிறார். தர்மவானா, அரண் அற அரண் அற அறத்தின் வழியாக வாழக்கூடியவனாக, மற்றவர்களுக்கு வந்து இரக்க சிந்தனை உள்ளவர்களாக, பிற உயிர்கள் மீது இரக்க சிந்தனை உள்ளவர்களாக, தர்மம் செய்யக்கூடியவனாக, இப்படி எவ்வளவோ சொல்லிட்டே போகலாம். அந்த மாதிரியான கேரக்டருடையவனா இருப்பான் அப்படிங்கிறாரு. அப்புறம் கூட சொல்றார், கோன் என்ற குமரியுடைய பூஜை செய்து கொற்றவனே குவளையத்தில் வாழ்ந்திருப்பான். கோன் என்ற குமரியினுடைய பூஜை செய்து, குமரி பூஜை அப்படின்னா என்னன்னு கேட்டீங்கன்னா தேவி உபாசனை. என்னது? தேவி உபாசனை அப்படின்னு சொல்லுவாங்க. குறிப்பா நம்ம சொல்றதா இருந்தா என்ன சொல்லலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா பாலா அப்படின்னு சொல்லலாம். பாலா அதான் குமரி. குமரினா சின்ன குழந்தை, குமரி. இல்லை அப்படின்னா வாழை பூஜை சொல்லலாம். அந்த பூஜையை வந்து என்ன செய்வாங்களா செய்வாங்களா கொற்றவனை கோயத்தில் வாழ்ந்திருப்பான். தான் என்ற மரளி பயம் இல்லை இல்லை, மரளி பயம் இல்லை இல்லை, சரியா? மைந்தனே விடமருந்து வழுத்துவாயே அப்படின்னு. இங்க என்ன சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த மாதிரி வசை வாய்ப்போட இருப்பான் அதெல்லாம் சொல்லிட்டு, யோக்கியம் அதெல்லாம் சொல்லிட்டு, இந்த குமரி பூஜை செய்வான், வாழை பூஜை செய்வான்னு சொல்லிட்டு அடுத்து என்ன சொல்றாருன்னா, மரளி பயம், அவனுக்கு உயிர் பயமே இல்லைங்கிறார். அவன் வந்து எதுவும் கண்டு பயப்பட மாட்டான், அவனுக்கு வந்து உயிர் பயம், அவனை யாரும் அவனை வந்து கிட்ட நெருங்கி அவனுக்கு ஆபத்து செய்ய முடியாது, மரளி பயம் இல்லை இல்லைன்னு சொல்லி சொல்லுதார். சொல்லிட்டு ஒரு தடவை ரெண்டு தடவை சொல்லுதாரு. சொல்லிட்டு கடைசி என்ன சொன்னா, இடம் அறிந்து வளர்த்துவாயே அப்படிங்கிற. இடம் அறிந்து, அதான் சொன்னேன், இந்த ராசி அதிபதியும் இந்த சர்ப்ப கிரகமும் நல்ல இடத்துல வலிமையா இருக்கும். இது ஒண்ணுதான். அப்படி இடம் அறிந்து இதை பார்த்துட்டு சொல்லு நடக்கும் அப்படிங்கிறாரு. இது ஒரு அற்புதமான அமைப்பு. ஏன்னா இது தீர்க்காயுள் காட்டுது. நீங்க இந்த மாதிரி கிரகம் இருந்தா தீர்க்காயுள் அப்படிங்கிறத காட்டுது. இங்க பாத்தீங்களா, மரளி பயம், மரண பயம் இல்லை இல்லைங்கிறார். அதனால இந்த பாடல் ஒரு பொக்கிஷம்னா பொக்கிஷம். இந்த மாதிரி பாடல் இருந்ததுன்னா நம்ம ஒரு ஜாதகத்தை பார்க்குறப்பவே நமக்கு பலன் சொல்றதுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். இப்படி நான் ஆயிரக்கணக்கான ஜாதகங்களை பார்த்து ஆயிரக்கணக்கான ஜாதகங்கள் நல்லா இருக்காங்க. இதில் பெரும்பாலும் ninety nine percent point nine nine failure இல்லை. இது என்னோட சொந்த அனுபவம். சரிங்களா? Guruji Mystic Selvam ஐயாவுடைய டிவி சேனலை தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். எங்களுடைய வீடியோக்களெல்லாம் உடைய வந்து நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.